நம்பர் ஒன், ரைபோசோம்களுக்கு மைக்ரோசோம் என பெயரிட்டவர் பாலெட், கிளேட், போர்ட்டர், அனைவரும். ஆன்சர் கிளேடு. நம்பர் டூ, ரைபோசோம் என பெயரிட்டவர் யார்? பாலெட், கிளேட், போர்ட்டர், அனைவரும். ஆன்சர் பாலெட். நம்பர் த்ரீ, சைட்டோபிளாசத்தில் காணப்படும் அடர்ந்த சிறு மணி டேஷ். கால்ஜி படலம், ரிபோசோம்ஸ், லைசோசோம், இவை அனைத்தும். Answer ribosomes. Number four, ரைபோசோம்களுக்கு மைக்ரோசோம் என பெயரிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. நம்பர் ஃபைவ், ரைபோசோம்கள் என பெயரிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கூட இருந்தால் கரெக்ட் ஆன்சர். அண்டு சைட்டோபிளாசத்தில் தனித்தனியாக காணப்படும் ரிபோசோம்களுக்கு எடுத்துக்காட்டு prokaryotic cell, you mitochondria, chloroplast, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். நம்பர் செவன், ரிபோசோம்கள் என்பது டேஷ். ஆர்என்ஏ, டிஎன்ஏ, புரோட்டீன், ஆனா மற்றும் ஈனா. ஆன்சர் ஆனா மற்றும் ஈனா, அதாவது ஆர்என்ஏ மற்றும் புரோட்டீன். நம்பர் எயிட், யூகேரியாட்டில் ரிபோசோம்கள் பொதுவாக எங்கு காணப்படுகிறது? எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்தில் ஒட்டிக்கொண்டு, பிளாஸ்மா சவ்வு, நியூக்ளியஸில். And answer one and three. Answer one and three, that is endoplasmic reticulum and nucleus. And nine, ரிபோசோம்கள் எவற்றை கொண்டுள்ளது? சிறிய துணை அலகுகள், பெரிய துணை அலகுகள், துணை அலகுகள். Answer one and two. So answer one and two, சிறிய துணை அலகுகள் மற்றும் பெரிய துணை அலகுகள். ரிபோசோம்களை விரைவேக சுழற்சிக்கு உட்படுத்தி பிரிக்கும் போது பயன்படுத்தப்படும் அலகு ஸ்வீட்பெர்க் அலகு, பெரிய அலகு, சிறிய அலகு, இவை அனைத்தும். ஆன்சர் ஸ்வீட்பெர்க் அலகு. நம்பர் லெவல், ஸ்வீட்பெர்க் அலகு எவ்வாறு குறிக்கப்படுகிறது? T A K S. Answer S. Number twelve, Svedberg அலகு ரிபோசோம்களின் எதனை குறிக்கிறது? கரையும் திறன், மூலக்கூறின் எடை, வடிவம், ரெண்டு மற்றும் மூணு. ஆன்சர் ரெண்டு மற்றும் மூணு, அதாவது மூலக்கூறின் எடை மற்றும் அதன் வடிவம். வடிவம் கிடையாது, அளவு. ரிபோசோம்களின் வகைகள் யாவை? Seventy S, eighty S, sixty S, seventy S மற்றும் eighty S. Answer seventy S மற்றும் எயிட்டி எஸ்.
Number fourteen, fifty S ரிபோசோம்களில் எத்தனை ஆர்என்ஏ புரோட்டீன்கள் உள்ளன? பதினாறு ஆர்என்ஏ டுவெண்ட்டி ஒன் புரோட்டீன், இருபது ஆர்என்ஏ டுவெண்ட்டி ஒன் புரோட்டீன், இருபத்தி மூணு அஞ்சு ஃபார்ட்டி ஒன், பதினெட்டு இருபத்தொன்று புரோட்டீன். ஆன்சர் ஏ. முப்பது எஸ் ரிபோசோம்களில் எத்தனை ஆர்என்ஏ புரோட்டீன்கள் உள்ளன? ஆன்சர் பதினாறு ஆர்என்ஏ இருபத்தி ஒன்று புரோட்டீன். அறுபது எஸ் ரிபோசோம்களில் எத்தனை ஆர்ஆர்என்ஏ புரோட்டீன்கள் உள்ளன? இருபத்தஞ்சு, அஞ்சு புள்ளி எட்டு, அஞ்சு, நாற்பது புரோட்டீன்கள். நாற்பது எஸ் ரிபோசோம்களில் எத்தனை ஆர்ஆர்என்ஏ புரோட்டீன்கள் உள்ளன? பதினெட்டு எஸ் ஆர்ஆர்என்ஏ மற்றும் முப்பது புரோட்டீன்கள். பதினெட்டு. குறைந்த மூலக்கூறு எடையுடைய ரிபோசோம்களிடையே உள்ள இணைப்பு இரட்டை பிணைப்பு. குறைந்த மூலக்கூறுடையே ரிபோசோம்களிடையே காணப்படும் இரட்டை பிணைப்பு அயனிகள் யாவை? M N plus two plus, M G two plus, C A two plus இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். இருபது. செவன்டி எஸ் ரிபோசோம்களின் துணை அலகுகள் யாவை? ஐம்பது எஸ் மற்றும் முப்பது எஸ். இருபத்தி ஒன்று. எண்பது எஸ் ரிபோசோம்களின் துணை அலகுகள் என்னென்ன? அறுபது எஸ் மற்றும் நாற்பது எஸ். ஆன்சர் அறுபது எஸ் மற்றும் நாற்பது எஸ். மைட்டோகாண்ட்ரியாவில் காணப்படும் ரிபோசோம்களின் வகை என்ன? Fifty five S. Answer fifty five S. ரிபோசோம்கள் பற்றி பற்றிய மாதிரிகள் என்னென்ன? ஆன்சர் இவை அனைத்தும் தான். Stapler Whitman's model, quasi symmetrical model, Lakes or asymmetrical model. So answer இது நாலுமே. எண்பது எஸ்ஸின் துணை அலகுகள் என்னென்ன? இருபத்தஞ்சு எஸ், பதினெட்டு எஸ், அஞ்சு புள்ளி எட்டு எஸ் அண்டு அஞ்சு எஸ் ஆர்ஆர்என்ஏ. இருபத்தஞ்சு எஸ், பதினெட்டு எஸ், அஞ்சு புள்ளி எட்டு எஸ், அஞ்சு எஸ் ஆர்ஆர்என்ஏ. எழுபது எஸ்ஸின் துணை அலகுகள் என்னென்ன? பதினாறு எஸ், இருபத்தி மூணு எஸ், அஞ்சு எஸ் ஆர்ஆர்என்ஏ. பதினாறு எஸ், இருபத்தி மூணு எஸ், அஞ்சு S rRNA. The last one question is ரிபோசோம்களின் முக்கிய பணி புரோட்டீன் உருவாக்கம். புரோட்டீன் உருவாக்கம். Like, share, subscribe it. Thank you.